Welcome. Okay, நல்ல மேடம் வெயிலுக்கெல்லாம் சாப்பிடணும்.
நல்லா
இந்த மலையில. ஆனா நல்ல ஒரு பெயிண்டர் தானே நான் உண்மைக்குமே சூப்பர்.
நாங்கள் குட்டியை தான் பிடிக்கும்.
இல்ல ம்
அந்த படங்கள் ஒட்டி விட்டா வடிவா பிள்ளைனா இருக்கிறதுக்கு இன்னும் இந்த கலர் இந்த கலரும் விருப்பம், அது விருப்பமான கலர்.
ஆ ஒட்டி விட்டா நல்லா இருக்கும் தானே. அப்ப கெஸ்ட் ரூம் ம் விருப்பமான கலர். நீ கிச்சனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
கிச்சன் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மாவுள் நல்லா இருக்குது. சமையல் ஆ
இதெல்லாம் என்னுடைய செலெக்ஷன் இந்த மாவுல எல்லாம். அடுத்ததாக பஸ் பிரயாணம். ஸோ வந்த சந்தோஷம். மறுபடியும் சொல்றது போல நான் நின்று போகாதான் கொஞ்சம் missing. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். எனக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது வந்து மதிய நேரம் சரியாக ஒன்றரை. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு சந்தோஷமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சுவாசண்ட அம்மா அண்ட் தங்கச்சி, அதாவது வந்து என் மாமி மச்சால் இவங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே தூர, அதாவது மெல்லாவில் இருக்காங்க. அப்போ கூடுதலாக இங்கே ஒரு ஃபங்க்ஷன் அதெல்லாம் முன்னிட்டு தான் வர்றது. அது எதற்கான்னு சொன்னால் எங்களோட வீடியோக்களை ஃபாலோ பண்ணுறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மெல்லா இப்போ என்ன மெல்லா இப்போ என்னன்னு சொல்லி அடிக்கடி நாம போகிற நாடி. அப்போ அவங்க ஒரு கூடுதலாக இப்போ எங்களை சந்திக்கிறதானே. அப்போ இங்கால வர்றேன்னா ஒரு ஃபங்க்ஷன் அப்படி முன்னிட்டு தான் வர்றது. அப்போ நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி மச்சா அதே நேரம் மாமா எல்லாம் வந்திருக்கணும். அங்கே பார்த்துட்டு ஹாய் சொல்லி விடுங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இவன் இல்லை வெள்ளையாம் சிலிமாவும் வந்துட்டான். இந்த வந்தாலும் இங்கே ஒன்று சொல்கிறேன்ருக்கா அப்போ தெரியாது. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா சொல்லிக்கும். மேற்கவே நேற்று நீங்கள் வரைக்கும் என்ன நேரம் இங்கே?
ஏழு மணி அப்படி.
ஏழு மணி அப்படி வரும்.
ம்
ஆகவே வந்த உடனே வீடு பார்க்கணும் போல இருந்தாலும் இருந்தாலும் பார்க்கல. என்ன இரவு நேரம் போய் எப்படி சுவாத்தியமாக பார்க்கணும்னு சொல்லி. அப்போ நாங்கள் வந்து இப்போ மதிய நேர சமையல் இப்போ மாமியின் ஒத்தாசையோடு தான் வடிவா எல்லாம் சமைச்சு வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ மதிய நேரம் சாப்பிட்டுட்டு வடிவா சாப்பிட்டு நேற்றே வத்தப்பழம் வேண்டி கொண்டு வந்தவன். இப்போ அதையும் ஜூஸ் போட்டு தர சொல்லி அடம் பிடிச்சி கொண்டு நின்றா. அன்னி இதில் ஜூஸ் போட்டு தாங்க தாங்கன்னு சொல்லி ஒற்றை காலை நின்றா. அப்போ அந்த கலர்ந்த ரகசியம் மத்தாப்பழ ஜூஸோ? ஓமாம் பார்த்தீங்களே. ஆ அப்போ அதனால தான் அடம் பிடிச்சிக்கொண்டு இருக்கா. அப்போ வத்தாப்பழ ஜூஸையும் எடுத்து அடித்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ வேலைக்காரெல்லாம் விறகு முன்னே சொன்னால் வேலை முடிகிற கட்டங்கள் தானே பெயிண்டிங் வேலையெல்லாம். அப்போ நான் சுவாச ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன். அவர் சொன்னார் இல்லை நாங்கள் வர ரெண்டு மணி ஆகும்னு சொல்லி. இப்போ நாங்கள் மூணு பேரும் அதுக்கு சமைச்சதை சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் வீட்டை பார்ப்பேன்.
சாப்பிடு பழம் வீட்டை பார்ப்போம்.
ஒரு அவலாக இருக்குன்னு தானே உங்களுக்கும். ஏன்னா இப்போ கடைசியாக எப்போ வந்து நீங்கள் இங்கே?
பர்த்டேக்கு வந்தோம்.
ஆ சுதந்திரா வந்து அக்காண்ட பிள்ளை பர்த்டேக்கு வந்தது.
ஆ சுதந்திர பர்த்டேக்கு வந்தேன் நான்.
அதுக்கப்புறமா இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள வாரீங்க.
ஒரு வருஷம் அது
ஓ போன வருஷம் மார்ச் இருபத்தி நாலு தான் அவனோட பர்த்டே, கீ பர்த்டே. இப்போ முடிஞ்சது ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வாரீங்க.
முடிஞ்சு.
அப்போ இனி எப்போ வர்றது?
இப்போ வருவோம் தானே.
அப்ப போறீங்களே, ஏன் அப்படி அவசரப்பட்டு போறீங்க?
ஓ உங்களோட மாமா இப்போ ரெண்டு போட்டு வந்து நாங்கள் நாங்கள் வந்த பின்னாலேயே அவர் பஸ் ஏறி வந்துட்டார்.
ஆ ஆட பின் வாசல அவரும் வந்துட்டார்.
அவரும் வந்துட்டார்.
ஆ
அப்போ வீட்டு ஒரு தரம் இல்லை. அப்போ கோழிகள் அதில் இருக்கிறபடியாக வீட்டு ஒரு தரம் இல்லை.
ஆ வீட் அட ஒரு தட்டையும் பொறுப்பு கொடுத்துட்டும் வரையில.
ஒரு இவர் நிற்கிறபடியாக அவையிட்டையும் சொல்லல, சஜியாக்கள்கிட்டையும் சொல்லல.
நான் சஜியாக்கள்கிட்ட கூட சொல்லல சொல்லல.
அப்போ நாங்கள் போனால் தான் சரி.
அப்ப அதனாலே ரெண்டே பயணமோ?
ஓ
ஆ அப்ப குடிகளுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே வரணும் என்ன என்ன நீண்ட நாட்களுக்கு அப்புறம் தான் வர்றது.
ஓ அப்போ வருவோம்.
நேற்று சரி ஒரு அவளோட தாண்டி வந்தீங்க.
இல்லை நாங்கள் நிற்க ஓ அம்மா அவர் நிற்பார்.
மாமா நிற்பார். ஆ
நாங்கள் நிற்கிற இதில் வந்த நாங்கள் உடுப்போலெல்லாம் கொண்டு வந்த நாங்கள்.
ம் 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 அதான் பார்த்தேன், என்ன பெரிய பேக்கோட தான் வந்தவ.
இப்போ இவர்கிட்ட ஓ இவர்கிட்ட சொல்லிட்டு வந்த நாங்கள், நீ நாங்கள் போய் வந்த அப்புறம் நீங்கள் போங்க.
மாமா சொல்லு கேட்கா பின்னாலே வந்துட்டார் பாத்தீங்களோ?
பின்னாலே வந்துட்டேன். அவர் தனியாக தானே அங்கே.
அப்ப இப்ப நிக்கத்தானே போறார்?
ம் அவர் நிற்பார்.
ஆ மாமா நிக்க போறார்.
ம்
அப்ப நீங்க போயிட்டு அப்படி நாங்க குடிபுறால் இன்னும் வாரக்கிழமையில வந்துடும்.
ஓ முதலே வந்துடுவோம்.
அப்ப நீங்க முதலே வந்துடுவீங்க. ஆ அப்ப பிரச்சனை இல்லை. இப்ப பசியோட இருக்கிறீங்களோ?
ஓ பசிக்குது, சாப்பிட்டு வலிக்கிட்ட சரி, வலிக்கிட்டு வீட் வீட்டையும் போய் பார்த்துட்டு அப்படியே
பாத்தீங்க? ஐயோ பாத்தீங்க. ஆ போயக்க வீட்டை வடிவா பார்ப்போம். என்ன உங்களோட மகனாரு மாளிகையை போய் பார்ப்போம் எப்படி என்று சொல்லிட்டு இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
மாளிகையை பார்ப்போம்.
என்ன அங்கே அவ ஜூஸை தானே திரட்டான் அவனை மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
ஓ ஓ
அப்போ நாங்கள் இப்போ சமைச்சதை சாப்பிட்டுட்டு அப்படியே வேலைக்காரருக்கு வந்து கொஞ்சம் தலை வந்துடும். நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்ச கையோட அவைக்கும் கொடுத்துட்டு காணிக்க போய் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே போகிறது.
பார்த்துட்டு போகிறோமோ.
எத்தனை மணி பஸ்ஸு?
எங்களுக்கு அந்த மல்லாய் வாசம் அதில் வெறும் நாலு மணி அங்கே எங்கே வரும்?
நான் எங்கே கொடிகாமம் வரும்.
கொடிகாம சந்திக்கு வரும்.
அப்போ இங்கேருந்து மூன்றரைக்கு
மூன்றரை மூணு மூன்றரை கால் பஸ் எடுத்தோம்னா அங்கே போய் கணக்காக வரும்.
இரவா இரவு பொழுது பஸ் பயணம் வாங்க பிடிக்குமா?
ஓ இரவு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் போகும். கஷ்டம் தான் அந்த ஒக்கைக்குள்ளே சொப்பா நேற்று வேலைப்பட்டா பாடு நாங்கள் சரியான ஒக்கை.
ஆ ஆ ஆனால் என்ன விருப்பம் பஸ் பயணம்?
எங்களை நடுவே பஸ்ஸில் ஆனால் நாங்கள் பிரயாணம் செய்கிறபடியாக எங்களுக்கு பஸ் பயணம் கஷ்டம் கஷ்டம்தான் சரியான குறைவாக இருக்கும்.
பிரயாணம் செஞ்சு அது சரியா. ஆனால் இன்றைக்கு இங்கே கொஞ்சம் வெக்கை இல்லைண்ணே, குறைவா இருக்கு. இல்லை காத்தோட்டமாக இருக்குண்ணே. ம் சரி, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். சொன்னால் ஒர்க்கர்ஸ் வேறு டைம் ஆகுது என்ன.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டாச்சு. தங்காண்ட ஃபேவரேட் ஜூஸும் கொண்டாச்சு. மூணு பேருக்கு தான் இருக்குது.
ம்
இப்போ இன்றைக்கு நாங்கள் வெள்ளை சோறு, பொன்னாங்கானி வேறு, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, விளை மீன் குழம்பு, மீன் பொரியல் எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்குது. காலையில் நான் பாச்சோறு செய்தாங்க. அப்போ ஏன் அதை வேஸ்ட் ஆக்குவான் பயிரெல்லாம் போட்டது தானே. அப்போ அதுக்காண்டி நான் அதுக்கே கறி விட்டு கொண்டு வந்துட்டேன். இப்போ சாப்பிடுவோமே.
ம் சரி.
சரி.
பொன்னாங்கானி வரதான் நல்ல
ஆ அது நீங்கள் தான் நான் வச்சுருங்க சின்ன நான் வெட்டி நல்ல மேடம். வெயிலுக்கெல்லாம் சாப்பிடணும்.
நல்ல.
மல்லாவில வெயில் எப்படி குறைஞ்சிட்டுதோ இல்லதும் சரியான வெயில் தான்.
ஐயோ அங்கே சரியான வெயில்.
நான் அன்றைய வந்து நான் தானே தான் சொன்னேன் மூன்று மடங்கு வெயில்னு சொல்லி இங்கே விட.
அங்கே மற்றது வந்து நிலம் உயர்ந்த நிலம் தானே.
ம்
மல்லாய் வந்து கொஞ்சம் உயரமான இடம்.
ம்
அதில் ஆக வகையாக இருக்கும் எல்லா இடத்தையும் விட நிலப்பரப்பு உயரமானது அந்த இடம் இல்லை.
ஆனாங்க அதுக்கேற்ற மாதிரி இயற்கை வளங்களை நான் வாய்க்கால்கள் குளங்கள் நிறுத்த நாடே கிடையவே ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ ம் சதியாக நடுவே போகிறதா நான் வேக்காலுக்கு.
ம் ம் நானும் கடைசியாக வந்து போனது.
அந்த பவுனி குளம் வந்து நம்ம மேற்கலைக்கும் அது இது கலங்கி பாயுமோ?
நிறைய மழை வந்தால் தான் பாயும், இல்லாட்டி பாயாது.
ம்
ஆனால் ஒவ்வொரு முறையும் பாயிறது. நிறைய நல்ல மழை தானே பெய்கிறது.
இந்த முறை மூன்று தரம் வந்தது.
ஆ ம் நல்ல மழை தானே பெய்கிறது.
மூணு பஞ்சா. ம்
மழை பெஞ்சதோ பெய்யலையோ வாய்க்கால் திறந்து விடுவாங்க. வயலு வயலுக்கு விடுறதானே.
ம்
இப்போ சிறு சிறுபோ இதுக்கெல்லாம் வயலுக்கு தண்ணி திறந்து விடுவாங்க.
ஆ
வாய்க்காலில் போய் நல்லா குளி குளிக்கலாம்.
இன்னைக்கு இந்த காணொளி வந்து பல பேர்ட்ட இப்போ நிறைய நாள் கேள்வி இருந்திருக்காங்க. என்ன வீடு கட்ட தொடங்கிய நாள்லேருந்து இந்நாள் வரைக்கும் வீடியோக்கள் போட்டுருக்காங்க.
ம்
அப்போ விசுவாசன் அண்ணா வந்து பார்த்தது அப்படி ஒரு உறவு எங்கே அம்மாவை காணலன்னு நிறைய பேர்ட்ட என்ன கேள்வியெல்லாம் இருந்திருக்கும். ஒரு சில பேர் பர்சனலாக என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. அப்படியான வந்து இது ஒரு பதில கொடுக்குற காணொலியாகவும் இருக்கும்.
ம் நடுவர் நினை நடுவர் நினைக்கிறதா போகணும் போகணும்ண்டு கிளாஸ் நடக்கிறது, தையல் கிளாஸுக்கு போகிறவா.
என்ன அப்படித்தான் என்ன சூழ்நிலைக்கா. ம் ம் அதுவும் ஒரு காரணம்.
அப்போ அதை அதில் லீவ் எடுக்க இல்லாது.
என்ன தையல் கிளாஸ் இப்போ ஏழு எக்ஸாம் எழுதிட்டு வார மாதம் ரிசல்ட்.
ம்
ம் அப்போ ரிசல்ட் வரும். அது மட்டும் சும்மா இருக்க கொண்டு தையல் கிளாஸு போகிறது.
ஆ ஓ போகிறவா.
அப்போ கிளாஸு போகிற நாள் ம்
அப்போ அதில் லீவ் எடுக்க இல்லாது. மற்றது வந்தால் ஒரு நாள் நனைஞ்சு நிற்க வேணும்.
ம்
அப்போ கன பிரச்சனைகள். அப்போ அதில் தான் வருவோம் வருவோம் வருவோம். இப்போது அஞ்சு நாள் நாங்கள் வலிக்கிறதும் நிற்கிறதும் வலிக்கிறதும் நிற்கிறதும்.
வரணும் பண்ணாச்சு. ஆ
நேற்றும் விடிய வலிக்கிட்டு நாங்கள் ஏழைக்கு ஆறரை பஸ்ஸுக்கு வேறு ஒன்று வந்து அப்படியே நின்று நின்று தான் இங்கே வந்தது ஏழு மணி.
ம் அப்போ வந்ததே இங்கே ஏழு மணிக்கு.
இப்போ மூன்றரை பஸ்ஸுக்கு தான் வலிக்கிட்டோம்.
ம்
பஸ்ஸுகளும் பிரச்சனை தானே.
பஸ் பிரச்சனை. அதே இப்போ வழியாக பார்க்குறாங்களுக்கு என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் எங்கே இப்போ எங்களோட சேர்ந்து காணலன்னு நினைக்கிறோம். ஆனால் நாங்களும் ஒரே போக்குவரத்து மாதிரி தான் அவங்களோட இருக்கிறது.
ம் நீங்கள் வர வழியாக உங்களுக்கு.
அப்போ அதனால இப்போ எங்களுக்கு பெரிய மிஸ்ஸிங் கண்டு இல்லை.
ம்
என்ன வழியாக பார்க்குறாக்கள் தான் நான் இங்கே இன்னும் சுவாசன் அம்மா காணலைன்னு நினைப்பினோம். இவங்க தான் சுவாசன் அம்மா. இப்போ உண்மைக்குமே எனக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டேன். அதோட இப்போ ஆக வந்து பார்க்க காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ தங்கா வந்து தையல் கிளாஸு போய் கொண்டிருக்கா.
ம்
அப்போ ஒரு நாள் கிளாஸ் என்ன கட்டடிச்சாலும் பேசிக்கலாம்.
நாலு மாதம் போச்சு.
நாலு மாதம் போக வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்டிங் பழக்குவா டீச்சர்.
நான் நாலு மாதம் கோர்ஸ் முடியுதா அப்போ? ஆவா
அப்போ அதில் மிஸ் பண்ண
அப்போ இப்போ என்ன கட்டத்தில் நிற்கிறது தையல்?
நாலு மாதம் ஃபுல்லாக சாரி ப்ளவுஸ்.
சாப்பிட்டாச்சு. சுவாஸ் வர ஃபோன் எடுத்துட்டாருன்னு எல்லாரும் சாப்பிட வர வேண்டாம்.
ம்
அப்போ நாங்கள் ஃபாஸ்ட்டாக ஜூஸை குடிச்சிட்டு வேலைக்காரருக்கும் சாப்பாட்டை கொடுத்துட்டு அப்புறம் காணி போகிறதானே.
குடிச்சிட்டு
சரி தாங்க அந்த ஃபேவரட் ஜூஸை என்ன ஃபேவரட் ஜூஸ் இருந்ததுன்னா வாங்கினும் தூக்கையில். ம்
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை.
நல்லா இருக்கும்.
அப்படியே அந்த என்ன பழத்திலேயே அடிச்சுட்டு கொஞ்சம் சீனியும் போடுறது நல்லா இருக்கு.
அது வந்து இது
என்ன சொல்லுங்க?
இது தண்ணி தண்ணி இதுதானே ஓட்ட மில்கன்னு தானே அதில்.
ம் போட்டமெலம்
அஸ்மி அஸ்மி அப்படித்தான் சொல்லுவா.
வாட்டர்மெலன்.
நல்ல இப்படி இல்லை இல்லை போண்டா மில்லாவோ என்னோட சொல்லுவாள்.
என்னண்டு தண்ணி பழம் போட்டமெலம் போட்டமெலம் போட்டமெலம்.
அவன் நல்ல வடிவாக இருக்கும் சொல்லிது.
ம் ம்
நாங்கள் பார்த்தா
ரஷ்மியாக்கள் இப்போ வேறு ரஷ்மியை மேலே மிஸ் பண்ணுறேன் தான்.
அவைக்கு நாங்கள் சொல்லவே இல்லை, கேட்கவே இல்லை.
ம் ம்
அவையா ஒரு இதண்டையில் அப்போ நேரம் குடியூரலோட பெருவினோம் நினைக்கிறோமா.
ஆ குடிகளோட மாதிரி என்ன வேணும்? நல்லா இருக்கே.
ம்
ம்
அந்த கடிச்சு சாப்பிட்றத விட இது ஒரு நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஆ நல்லா இருக்கேண்ணே. நல்லா விழான கடும்பக்க.
ஆனால் இது இது இங்கே மலிவு, நூறுரூவா கிலோ விற்கிறாங்க.
ஆ
எங்கிட்ட மல்லாவில நூற்றி ஐம்பது ரூபா கிலோ விற்கிறாங்க.
நல்லா விலை விலை அப்போ இது. ஆ
ஓ நூற்றி ஐம்பது ரூபா மல்லாவில.
இங்கேருந்து வாரத்துக்கு.
இங்கே நூறுரூவா கிலோ விற்கிறாங்க.
ம்
அப்போ ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோண்டா எங்களுக்கு ஐம்பது ரூபா படி நூற்றி இருபது ரெண்டரை கிலோ பழம் இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கூட வரும்.
நாங்கள் இப்போ குடிவிகளுக்கும் சொல்லத்தானே வேணும். அப்போ வருவோம்.
ம்
அங்கே வரைக்கும் தேங்காய் வேண்டிக்கணும். ஏன்னா தேங்காய் சரியான விலை இங்கே.
ஆ தேங்காய் மலிவோ. இது இங்கே பார்த்தா ரோட் ரோட்டாக வச்சு வச்சுக்கிறாங்க. அந்த
அது ஓ இந்த போட்டமே தட்டி தட்டி குடிக்கிறா. ஓகே, மிக சந்தோஷமா இருந்துச்சு ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் சந்திச்சது. ஆனால் என்ன இப்போ உடனே போயினோம். ஸோ அதான் ஒரு கவலையாக இருக்குது.
நேற்று இரவு வந்து நாங்கள் இரவு ஃபுல்லாக படுத்துருந்த நாங்கள்.
ஆ
இப்போ இவ்வளோ இந்த பகல் ஃபுல்லாக நிற்கிறோம் தானே.
எப்படி ஆ இந்த பால் ஃபுல்லாக நிற்கிறீங்க. அப்புறம் கண்ணால் வீட்டப்பா
இனி நாங்கள் குடியூரலுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னம் பெறுவோம். அப்புறம் குடியூரல் அதுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாள் நிற்போம்.
வாங்கோ. ம்
இங்கே கடலுக்கெல்லாம் போகணும், அதெல்லாம் போய் தான் போவோம்.
கடலுக்கு உதண்டு மே இங்கே வந்தால் ஒரே கடல் பயணம் செய்கிறது.
ஆ
நான் அப்போ அப்படியெல்லாம் சந்திக்கலாம். சரி, இப்போ சுவாச வர ஃபோன் எடுத்துட்டாரு. ஓகே, நாங்கள் இப்போ இந்த தருணத்தை முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஓ
ஏன்னா ஓகே, இப்போ சாப்பிட்டாச்சு. அடுத்த கட்டம் நான் சொன்னதுக்காமே வந்து தங்காவுக்கு என் மம்மிக்கு எப்போ அந்த வீட்டை பார்க்க போன சந்தோஷம் இருக்குது. அப்போ இப்போ போய் அதை பார்த்துட்டு எத்தனை மணிக்கு பஸ்?
நாங்களும் இல்லை மூன்றரை கிடப்போம்.
ஆ மூன்றரைக்கு. அப்போ நாங்கள் ஒரு அரை மணி நேரம் தான் இப்போ புது வீட்டை நிற்க போகிறோம். என்ன அப்போ அதையும் பார்த்துட்டு அடுத்ததாக பஸ் பிரயாணம். ஸோ வந்த சந்தோஷம் மறுபடியும் சொல்கிறது போல் நான் நின்று போகாதான் கொஞ்சம் மிஸ்ஸிங்கு. அதுக்காண்டி நீங்கள் குடிகளுக்கே வெளியாக வந்துடுங்க சொல்கிறீங்க. ஆனால் என்ன நான் போவோமே.
ஓ
ஆ ஆ ஓகே, பயிற்சி இருக்கா?
அஸ்மி சொன்ன மாதிரி
வெயில கொண்டு குறைவு இல்லையேண்ணே.
வெயில் தான் சரியான வெயிலாக தான் கிடக்க.
ஓகே, உங்களோட மகனார் கட்டி கொண்டு ஆ உங்களுக்கு மரக்கண்டலும் வாங்கிட்டாரு.
ம் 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 கண்டலாம் ஒரு கமுகு மாதிரி இருக்கு.
என்னங்கோ சமூகம் மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் வேண்டிங்க அதில் வச்சிருக்கோம் அப்படியே வாசல்லையா வச்சாச்சு.
ஓ
ஓ வச்சாச்சு.
வாசல்ல வச்சுதான் இருக்கு. மற்ற இதுகள் கண்டு இதுல இருக்குது.
ம் இப்போ வேண்டி கொண்டு வ வந்து தான் வைக்கணும்.
இந்த அதுலேயும் கொண்டு வச்சிருக்கு. நல்லா இருக்கு.
அதுலேயும் வச்சிருக்கு. சுட சுட வச்சுட்டாரு. ஆ welcome.
ஓகே, இதுதான் உங்களின் மகனார் கட்டும் குட்டி மாளிகை.
கனவு மாளிகை, கனவு மாளிகை, குட்டி மாளிகை, குட்டி மாளிகை, குட்டி மாளிகை.
என்னதாங்க கனவு மாளிகையோ? ஏன் அண்ணாக்கு அப்படி கனவு இருந்திருக்குதோ கட்டணும் வந்து? ஆ ஆ எப்படி இருக்குது?
ரெண்டு கட்டி இருந்தா
முன்னுக்கு பார்ப்போம் முதல்.
ஓ, முதல்ல முன்னு பாருங்க. ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
மார்பிள் இதெல்லாம் எப்படி இருக்குது? இதெல்லாமே இந்த செலெக்ஷன் தான். இந்த செலெக்ஷன் எப்படி இருக்கு? அது பசங்க
நல்லா இருக்கு. மாவு நல்லா இருக்கு, இந்த போர்டர் நல்லா இருக்கு.
போர்டர் நல்லா இருக்கு. பெயிண்ட் கலரு ம் ஓ, வெயிலத்துக்கு அந்த கலையும் தானே.
காட்டு ஒன்று ஒன்றா தானே இங்க பார்க்கணும்.
அவ தங்காக்கு என்ன பிடிச்சிருக்கு? அங்கே இன்னும் நிறைய பிடிக்க விஷயங்கள்.
மயில் மயிலும் நல்லா இருக்கு. அந்த அந்த மயில் மயில் நல்லா இருக்குது.
ஆமாம், நான் பெயிண்ட் கொடுத்த விதமும் நல்லா இருக்குது. அதுக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
பெயிண்ட்டும் நல்ல கலர், பெயிண்ட்டு நல்ல கலராக இருக்குது.
ஆ
இது நல்ல ஜன்னலெல்லாம் சட்டப்பா இருக்குது, சட்டப்படி.
சட்டப்படி இது
நல்லா இருக்கும்.
இது எனக்கு இது இது நல்ல கலர். எனக்கு இது பிடிச்ச கலர், இந்த கலர், இந்த கலர், இந்த கலர் பிடிக்கும்.
எது இந்த கலர் ப்ரௌன். ஆ ம் ம்
மற்றது இந்த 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 கலர், இந்த கலரும் விருப்பம். அது விருப்பமான கலர் இருக்கும்.
விருப்பமான கலர்.
டார்க் கலர்கள் பிடிக்காது.
ஓகே.
இந்த அறையை பார்ப்போம்.
ஆ இது வந்து கெஸ்ட் ரூம் பாருங்க.
ம்,
ஓ, சூப்பராக இருக்குண்ணே.
இது நல்லா இருக்கு. இப்படி இந்த மரவில் போட்டு.
ஆ எல்லா ரூமுக்கும் வந்து லைட் சீட் அடிச்சிருக்கிறேன்.
ம்,
இதுக்கு பெயிண்ட், இதுக்கு உள்ள ஒரு ரகசியம் இருக்குது. உள்ளே போங்க பார்ப்பீங்க.
டபுள் டபுள் கலர் போட்டுருக்கீங்களா?
இந்த இந்த அறை இந்த ரகசியம்.
அப்படியே ஒரு பக்கம் அடிக்கிறது. ஒரு சைட் ஒரு கலர், ஒரு சைட் ஒரு கலர்.
இது ஒரு கலர்.
அப்படியா? பார்த்தீங்களா?
சில ரூம்
ஏ வேற என்ன
ஆ படிக்கிறது அதுதான் என்ன என்ன இந்த பக்கம் பச்சை இது ரோஸ் இது ஒரு வடிவே நல்லா இருக்கு.
இல்லை, இது ஒரு வடி வடிவு தானே. இப்படி எதுக்கு இது சின்ன படம் ஏதேனும் கீறி விட்டாலும் எல்லாம் படம் குழந்தை படங்கள் ஒட்டி விட்டா வடிவா பிள்ளைனா இருக்கிறதுக்கு ஏதாவது
ஆ ஒட்டி விட்டா நல்லா இருக்கும். என்ன அப்போ கெஸ்ட் ரூம் அப்படி வேணுங்க எல்லாம் வந்தாயுமே தங்கலாம்.
இதுதான் நடக்கிறதோ
இது காம்பெடுக்கிறத நான் அதுக்காக தான் கட்டினா நான் வீடு பிடிச்சிருக்காதாங்க கெஸ்ட் ரூம்.
ம்
ஓ,
ஆ
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதுக்குள்ள குட்டி தட்டு மேனே
வச்சுட்டு சாமான ஃபோன் எல்லாம் வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு நாங்கள் படுக்கலாம்.
ஆ வச்சு ம் அதில் சார்ஜ் போட்டு வரும். சரி,
இது என்ன வித்தியாசமா இருக்கு சூ.
இது இதுதானே இப்போ அந்த மாடல் சூச் பார்த்தீங்களா?
ஓ, பார்ப்போம், சூச்சை பார்ப்போம்.
ம் ஒரு சுவிட்ச் இருக்குது. இது ஃபேன் போட்டு லைட்
ம் என்ன ஒரு குட்டி சூச்சில் வீடு இல்லை.
அது வேறு எல்லாம் இப்போ எவ்வளோ வருஷம் நாங்கள் வீடு கட்டி எவ்வளோ வருஷம்?
இது லைட்
அப்போ இப்போத்தே நியூ மாடலாக தானே எல்லாம் வரும்.
வரும்.
என்ன
அப்படிதான் இந்த சூச் வந்திருக்கு. இந்த கலரும் அப்படித்தான் வந்ததுல இருந்து.
நல்லா இருக்கும்.
ம் சரி, அப்படியே வலது காலத்து வச்சு உள்ளே போங்க.
வாங்க பார்ப்போம்.
வாங்க.
என்ன வச்சா வலது காலை யோசிச்சு தான் வைக்கிறோம்.
எது வலது காலம் யோசிக்கிறீங்களா?
அதனே கதவை பார்க்குறீங்க. என்ன கதவு டிசைன் எப்படி இருக்கு? கலர் வண்ணங்கள் கொடுக்கறதுல உங்களோட மகனுக்கு ரொம்ப விருப்பம் போல என்ன என்ன மெல்லாவில் உங்களோட வீடு கேட் செய்து போட்டிருந்தேன் பார்த்தேன்.
நான் நல்ல விருப்பமான
அதே மெத்தடில் தான் இங்கேயும் இப்படி கதவுக்கு கலர்கள் கொடுத்துருக்குறேன்.
அவருக்கு அது ஒரு விருப்பம். அப்போ நாங்கள் அந்த விருப்பத்தை தடை செய்யக்கூடாது.
விருப்பம் என்ன கண்டிப்பாக அதான் நானுமே அதை விட்டுருக்கேன் இந்த அளவுக்கு.
ஒரு ஆள் விரும்பி செய்ய நாங்கள் விட்டுருவோம்.
சரி, நாங்கள் மாற்றுக்கடை கதைக்கிறோம்.
வாவ், நான் தான் இந்த டிசைனை பார்க்கணும்.
நாங்கள்
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கும் இந்த மார்பிள் அப்படி இருக்குது.
இந்த மாவுள் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எனக்கு இது பிடிச்ச மாவுள். நான் எங்கட வீட்டுக்கு பதிக்கிறதுக்கு இந்த மாவுள் தான் எடுத்துட்டேன். நான் உங்களோட பெரிய மற்றவனை.
பாருங்களேன். ஆ
ஆனால் இவர் தான் காசு தந்தது, அவர் செலக்ட் பண்ணது.
செலக்ட் பண்ணதா
ஆனால் அவன் வந்து வேறு கலரை எடுத்துட்டான் மற்ற மகன்.
அவ்வளோதான். ம் இது லெவல் சிட்டிக்கு அப்படி இருக்குது.
ஆனால் இது நல்லா இப்படி கருத்தை போடுறது போட்டு லெவல் சீட்டிங் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு,
மேலே அடிச்சது நல்லா இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கு.
என்ன செய்யுங்களோ அப்படி மகன் திடீரென அந்த வருஷம் இப்படி ஒரு வீடு கட்டி வேறன்னு அப்படிதான் வந்தோடனே நாங்க சொல்லிட்டேன் வேணாம் அந்த கனவு இல்லம்மான்னு சொல்லி
வடிவா இருக்கு. ஆனால் இப்படி ஒரு இது ஓ அதான் அதான்
இந்த நின்று பார்த்து பார்த்து கட்டுறேன்னா இதை ஜோசிச்சு வச்சு
அதான்
யோசிச்சு வச்சிருந்தேன்.
தானே
யோசிச்சு வச்சு வச்சுட்டு கட்டியிருக்கீங்க.
கிட்டத்தட்ட இப்போ உங்கள்ட வீட்டின் மாடல் தான் இதுவும்.
மாடல் தான். ஆனால் அந்த கிச்சன் வித்தியாசம்.
என்ன கிச்சன் தான் வந்து வித்தியாசம். ஓப்பன் கிச்சன் அதையும் பார்ப்போம்.
எங்கிட்ட இந்த டிவி தான் இதுவும் பிடிச்சிருக்கு எனக்கு.
எது?
இந்த தட்டு பிடிச்சிருக்குது.
ஆ
கண்ணாடி ஃபிட்டிங் செய்து விட சூப்பராக இருக்கு.
கண்ணாடி ஃபிட்டிங் வேற உள்ளுக்கு எப்படி இருக்கு? பெரிய
கலர் ஆனால் என்ன சொல்லுங்க,
கலர் செம்மையா இருக்கு.
ஓ
இந்த இப்படி கலரும் நல்லா அந்த உள்ளுக்குள்ள வரைக்கல ஒரு குளிர்ச்சியாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ நல்ல ஒரு அமைதி. முதல் வந்து ரோஸ் கலர் எடுத்தது. நான் வந்து ஒற்றை ஓட்டத்துல ஓடிட்டேன். அப்படியே கண்ணு கவுந்துச்சு.
இது நல்லா இருக்கு கலர், பச்சை கருப்பு.
இது நல்லா இருக்குது இந்த கலர். அதே மாதிரி இதுல வந்து இன்னும் அந்த லைட் பிங்க் இருக்கல்லோ அதுவும் இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, அந்த ரோஸ் இருக்காண்டி இது நல்லா தானே. கீழேயும் வந்து நான் கலர் போட்டு இழுத்து கிடக்கு.
இது வந்து இப்படி இழுத்தா நல்லா என்னன்னு சொன்னா அந்த காவி போட்டுருக்கீங்க, அந்த விழுற மாதிரி இருக்கிறதா, அதுக்கு தான் இந்த கருப்படி பெயிண்ட்
ம் ஆ இது நல்ல மட்டும் சொல்றீங்க.
இந்த உங்களோட ரூம் கிட்ட வாசல் இங்கே சொல்லாண்டு
அடிக்கிறது,
ம் அப்படியே நாங்கள் சின்ன ரை போவோம்.
பெயிண்ட் அடிக்கிறது. சின்ன பார்ப்போம்.
வாங்கோ வாங்கோ, சின்ன ரைக்கு போங்க போங்க.
இது இந்த அறையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி இது கொஞ்சம் சின்ன குட்டி அறையும் நல்லா நல்லா இருக்கு.
எங்க ஃபேன் போடுறதுக்கு
செட் செட்டப் நல்லா இருக்கு. ஃபேன் போட்டதான் இந்த வைக்கிற இது வைக்கிற ஃபேன் போடணும்.
அடுத்ததா வந்து பெண்கள் அனைவருக்கும் பிடித்ததான எங்களோட ஓப்பன் கிச்சனுக்கு போவோம். வாங்க. இந்த மலையில ஆனா நல்ல ஒரு பெயிண்டர் தானே நான் உண்மைக்குமே சூப்பர்.
சூப்பர். நாங்கள் குட்டியை தான் பிடிக்கணும் பெயிண்ட் அடிக்கிறது.
இல்ல கமெண்ட்ஸ்ல ஒரு கனடா அண்ணா அங்க நிக்கிறார் அண்ணா.
குட்டியை தான் பிடிக்கணும் பெயிண்ட் அடிக்கிறது.
கமெண்ட்ஸ்ல எல்லாம் சொல்லி இருந்துச்சுன்னா தான் ஒரு கனடா அண்ணா தாங்க ரெண்டு மாசத்தால வருவேனா வந்து தன்னுடைய வீட்டுக்கு நீங்க தானா பெயிண்ட் அடிக்கும்.
ஆ ஆ ம்.
ஆனா என்ன தெரியாத குட்டி இப்படி பெயிண்ட் பெயிண்டரா பெயிண்டரா?
ஏன்னு சொன்னா உங்களோட அந்த வேலை திட்டத்தை அப்படி நுட்பமா பாக்கினா நல்ல ஒரு
பெயிண்ட் தான் அடிக்கிறது. நாங்கள் பெயிண்ட் தான்
ஏன்னா
சின்சியாரிட்டியா வேலை
அடிக்கிறது.
சின்ன வயசுல இருந்து ஆளை தெரியும், ஆனா
செய்வார் உண்மைக்குமே.
ம்.
பெயிண்டர் தெரியும். இப்பதான் தெரியும் பெயிண்டர்.
ஆ சரி, கிச்சனுக்கு வந்துட்டோம். நீ கிச்சனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
கிச்சன் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மாவுள் நல்லா இருக்குது.
இதெல்லாம் என்னுடைய செலெக்ஷன் இந்த மாவல் எல்லாம்.
ஆ இது
ஐயா இந்த என்னது இங்கே பாருங்க, இதுக்கு வந்து நாங்கள் அடுப்பு வைக்கிறது தானே.
எல்லாம் சாமான்ல வச்சா அப்புறம் தான் நல்ல வடிவா இருக்கும்.
ஆனால் குடிபுறலுக்கு வந்தால் இன்னும் மிச்சத்தை சொல்லுவோம்.
ஏன் கேஸ் இதில் வச்சு வைக்கிறது.
அப்பதான் சா பொருட்கள் எல்லாத்தையும் வைப்பீங்க.
இல்லை இல்லை, குடிகளுக்கும் பொருட்கள் எல்லாம் இதுக்கு வராது.
வைக்க மாட்டோம், வர ஆ
ம் வராது.
சான்ஸ் இல்லை.
வந்து நாங்கள் பிடி சொல்லிட்டு போகலாம். மற்ற இது வந்து சிங்க் இதெல்லாம் பூட்டணும் நன்றி.
சிங்கு கீழே சாரி வைக்கணும் கூட்ட சரி.
அப்படியே தான் சாப்பாடு என்ன அப்படியே ஓப்பன் ஆகிருக்கு.
ம்
இதில் வந்து ஒரு டைனிங் டேபிள் வச்சா
வச்சாக்க அதில் வைக்க சரி.
இந்த மாப்பிள்ளை இது எல்லாமே அப்படி நல்லா தானே இருக்கு எல்லாமே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்ம இந்த கதவுக்கு வார்னிஷ் அடிச்சு கொண்டு இருக்க அண்ணா. அப்போ இந்த விட என்ன மாதிரி பெயிண்ட் வேலையெல்லாம் ஃபினிஷ்.
இண்டியோட ஃபினிஷ் ஆகும், வேலை முடியும்.
அப்போ கேள்விப்பட்டேன் என்ன என்ன ஒரு படம் வரையணும்னு சொல்லி.
ஆ, அது சனிக்கிழமை சனிக்கிழமை.
ஆ சனிக்கிழமை வருவீங்களா? இது எந்த ரூமுக்கும்?
ஓ, இல்லை, ஹோலுக்கு மட்டும்.
ஆ ஹோலுக்கு மட்டும். அப்போ படங்களும் வரைவீங்க ஸ்பெஷலி.
ஹோலுக்கு மட்டும். ஓ, படம் எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ உண்மைக்குமே அண்ணா அந்த வேலை திட்டம் சொல்ல போனால் அப்படி வேலை திட்டம் நல்ல ஒரு இதாக இரவு பகலன்னு சொல்லி இப்போ அண்ணா வந்து இங்கே ஸ்டே பண்ணி நின்று தான் வேலை செய்கிறார். அப்படி ஒரு நல்ல வேலை பார்க்குறீங்களே பார்த்துருப்பீங்க அப்படி ஒரு வேலை செய்கிறாருன்னு சொல்லி.
அதான் என்ன பிடிப்பேன், நாங்களே பிடிக்க போகிறோமான்றோம் தெரியும்.
கண்டிப்பாக அந்த ஒரு உண்மைத்தன்மையாக இருந்தால் செய்கிறார் தெரியுமா?
ம் ஆ
தான் தொட்ட வேலையை இத்தனை நாளுக்கு இதாக செய்து முடிக்கணுன்றாங்க. இப்படி ஒவ்வொரு வேலையாளர்களுக்கும் இருந்தால் அவ்வளோ நல்ல என்ன எங்கள்ட பாராட்டுக்கள் வேண்டது மட்டும் இல்லாமல் அந்த வேலை திட்டங்களும் என்ன ஒழுங்கமைக்கப்பட்டு நல்லா
வீட்டு வேலையா
அது
இருக்கும்.
வேலையும் வேலை செய்கிற வீட்டுக்காரர்களுக்கும் நல்லா தானே
ஒழுங்காக செய்தால் தான் அடுத்த வேலை வரும் அங்கே.
என்னன்னா
ஒழுங்காக வேலை செய்தால் அடுத்த வேலை வரும் அங்கே போனால்.
அடுத்த வேலை வேறு அதானே ஆ
ம், அடுத்த வேலை தேவையில்லைன்னா இந்த சும்மா அப்படி இப்படி செய்துட்டு போகலாம்.
செய்துட்டு போகலாம். இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு இந்த இதுவும் பிடிச்சிருக்குதா?
எல்லாம் பிடிச்சி கொண்டது.
இதுக்கு ஓட்டை இதுக்கு என்ன சொல்லுங்க, மேலே ஃபேன் வருமா? நாங்கள் சமைச்சு கொண்டு கேட்க வேணாம் வெக்கையா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேனும்
அதான் சமைச்சு
ஃபேன் போடணும்.
பூட்டிட்டேன்.
சாப்பிட வெக்கையா இருக்கும் தானே.
சாப்பிட கேட்க வெக்கையா
ரெண்டு ரெண்டு பூக்களோ
பூக்கள் அதுதான்
அது ஒன்றும் இதுக்குள்ள வராது.
அதான்
இல்லை ஏசி.
அது என்ன பண்றீரோ
ஆ இல்லை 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 இல்லை
இல்ல, அது பரவாயில்ல, அதான் நல்லா.
நல்லா
இவ ஏசி போட்டுறதுக்கு அதெல்லாம் போடுறேன். ஏசி போட்டு தானே போறீங்க என்ன?
அதான் நல்ல மேசி
இருந்தாலும் உங்களோட மகனை தான்
என்ன தம்பி
ஆ,
கேட்கணும்.
ஏசி போட்டுறதுக்கு ஓட்ட விடுறேன் இல்லை
அப்ப அதான் அப்படி செய்திருக்கிறார்
நல்ல
அதான் ஓட்டக்கல்.
போல என்ன
இந்த பக்கம் ஏசி புள்ளி தான் சரி.
நாங்கள் வந்து ஓ இப்போ நாங்கள் வந்து ஏசி போட்டுறோம்டா ஓட்டக்கல் அடைக்கணும், கண்ணாடி வச்சு அடைச்சி தான்
இதுக்கு ரூமுக்கு கண்டாங்க. ஆ.
அடைக்கணுமா? அப்ப எல்லாம் செட்டப் தான் நல்லா செய்கிறார் என்ன
நாங்கள் ஏசி போடுவோம். அவர் இல்லை இல்லை அவர் அந்த பிளான்லாம் நல்ல ஐடியா.
உங்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரின்னு சொல்லி. அப்ப வெளியிலையும் பார்ப்போம் என்னாச்சு.
சட்டி நாளைக்கு வைக்க இது தட்டேன்னு
இப்போ வந்து பெரிய பெரிய ஐயத்தில் எல்லாமே இப்போ கிச்சனுக்கு எனக்கு கொண்டு போகிறது இல்லை தானே. அப்போ இதுலையும் வைக்கலாம். அதே நேரம் ஓ இது வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்கான பாருங்க எல்லாம் போட்டிருக்கு.
இந்த கழுவி போட்டு வைக்கலாம், கீழே வைக்கலாம். எல்லாம் செட்டப்பாக தான் செஞ்சு வச்சுக்கணும்.
செட்டப் பார்த்தா எல்லாம் செஞ்சு. அது மட்டுமே இந்த பாதையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓட்ட ஓட்ட போடையில ஏன்னா எங்கள் பாதையில பிரிச்சு விட்டது.
அப்படிதான் கமெண்ட்ஸ்லேயும் அந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நல்ல ஒரு பாலம் போட்டிருக்குன்னு சொல்லி.
ம் இலங்கைக்கு முள்ள பாதை பாலம் போட்ட மாதிரி பிரிச்சு விட்டுக்கிறார். எல்லாம் இதுலேயே எல்லாம் செய்து கொடுக்கும்.
அது வந்து வாசலோட வந்து ஒரு சின்ன மட்டான படி அண்டும் இல்லாம நல்ல பெரிய படியா இந்த
ஆ பெரிய படி மற்ற தண்ணி லைன்கள் எல்லாம் சில செஞ்சு விட்டா உங்களுக்கு வெளியில எல்லாம் போட்டு பைப் லைனிங் செய்து விட்டா சரி.
இங்கால எல்லாமே செய்யணும் பைப் லைனிங் எல்லாம். இன்றைய தினம் தான் பாத்ரூம் டாய்லெட் எல்லாத்துக்குமே பெயிண்ட் அடித்து இப்போ பெயிண்ட் வேலை எல்லாமே முடிஞ்சுது. அங்கால வந்து ஒரு பூந்தோட்டமாக அதை அமைக்கிறதுக்கு வந்து திடீரெனத்தான் அது என்னவா மாறினது.
அதை நீ யூஸ் யோசிச்சு தான் முடிவு எடுத்தேன்.
தண்ணி தடாகமாக வைக்கிற இடமா வந்து மாறிட்டேன்னு சொன்னா இந்த ஸ்டார்ட்ல ஒரு தற்காலிக கொட்டிலன்னு சொல்லி விடுமை வந்தல அதே மாதிரி தான் அதுவும் மாறிட்டுது.
பெருசா வந்த
இங்கே தானே அவங்க வந்து பார்க்குங்க வீட்டுல.
அவங்க போ எனக்கு ஸ்டார்ட்ல இருந்து தொடக்கத்துல ஒன்றுமே தெரியாது.
அப்போ அதான் எத்தனை பேர் எங்களை கமெண்ட்ஸில் கேட்டது, இந்த வீட்டில இருந்து இந்த டாய்லெட் தூரம் நிறைய.
ம் அதுதான் எனக்கு ஒரு எனக்கும் அதுதான் ஒரு இது என்ன அப்படி அங்கே தூரம் அதில் பாத்ரூம் பாத்ரூம் இதில் அதில் டொய்லெட்டு இதில் பக்கத்துலேயே சஞ்சரிக்கும்.
இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த இந்த வீட்டில இருந்து இவ்வளோ தூரம் வேற இருக்குன்னு அப்போ என்ன யுத்தத்தில் செய்திருக்க நினைக்கிறீங்க நீங்கள்?
ம் அதான் எனக்கு அது அவர் வந்து என்னன்னு சொல்லுங்க, வீடு போட முன்னும் அந்த பெரிய வீட்டுக்குரிய மாதிரி தான் அதில் டொய்லெட் செய்திருக்கிறார் போல கிடக்கு எனக்கு எனக்கு தோணுது.
செய்திரு உங்களுக்கு தோணும், உங்களுக்கு தோணுனா அப்படித்தான் இருக்கும். உங்களை என்ன?
பெரிய வீடு இது அங்கெல்லாம் வரும்.
ஓ
அப்போ அந்த பெரிய வீட்டுக்கும் அதுக்கும் கணக்காக வரும்.
இந்த வீடு கட்டியே சரியா களைச்சி போட்டோம். அதனால
இல்லை இந்த வீடு வந்து நீங்கள் இப்போ சும்மா எதிர்பாராம கட்டுனீங்க, இப்படி கட்டி இருக்கிறீங்க. அதை எதிர்பார்ப்ப எதிர்பார்ப்போட கட்டினா அதை இதை விட விசேஷமான வீடாக வரும்.
எதிர்பாராம இப்படி கட்டு. ம் அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குது.
ஓ என்ன பிடிச்சிருக்கு.
ஆ சந்தோஷம்.
ஓ
ம் தங்காய்க்கு அதாவது நுழ வாசல்லையே சொல்லிட்டு அண்ணாண்ட கனவில்லம்னு சொல்லி என்னவா அண்ணா கனவு தங்காட்ட சொன்ன மாதிரி இருந்தாலும் அது ஒரு உண்மையான வார்த்தை. ஏன்னா யா
ஆனால் என்ன சொல்லுங்க, அந்த வெளியில நின்று பார்க்க சின்ன நேரம் இருந்தாலும் உள்ளுக்கு வேற ஒரு நல்ல வடிவாக இருக்கு.
அதான் இந்த வீட்டுன்ற சிறப்பு. இப்போ யார் வந்தா நான் அதான் சொல்லுவேன். சொன்னா வரைக்கும் அங்கே பார்த்துட்டு குட்டி வீடுன்னா நான் உள்ளுக்க வந்தோன்னே அவங்க வர்ற வார்த்தையே எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும்.
ம் வடிவாக இருக்குது அந்த. ம்
ஒரு விதமாக எல்லாம் கடவுள்.
என்ன நல்ல சொல்லுங்க, எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சு ஃபேன் லைட்டுகள் எல்லாம் அந்த சோல் சோலாம்பு எல்லாம் இருக்குது தானே, அதெல்லாம் போட்டி விட இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓ ஓ இன்னும் சூப்பராக இருக்கும் என்ன. அப்போ அப்படியான காட்சியில வந்து குடிகளெல்லாம் சந்திக்கலாம்.
ம் பிறகுதான் பார்க்கலாம்.
ஓகே, உண்மைக்குமே இதெல்லாம் வந்து பார்த்து கொண்ட சந்தோஷம்.
ம் சந்தோஷம். மற்ற எனக்கும் நல்ல மனம் திருப்தியாக இருக்குது.
அடுத்தது வந்து ஆ சரி, நீங்கள் உங்களை சொல்லுங்கம்மா கண்டி.
ஏன்னா நான் இன்னொரு நான் வந்து தொடக்கத்துலேருந்து வரவே இல்லை தானே. அவ எனக்கு ஒரு ஆதங்கம் என்னண்டா, ஐயோ போகலையே போகலையே பார்க்கலையே பார்க்கலையே.
ம் யா
நான் இது வந்து பார்த்தபடியாக நான் மனம் சந்தோஷமா இருக்குது. குடியூர்களுக்கு வரைக்கும் ஒரு சந்தோஷமா வேற வேணுவேன்.
யா சந்தோஷமா வரலாம் என்ன.
ம் ம்
இந்த வீட்டிலேருந்து இப்போ நிற்கிறீங்க. மிக விரைவில் அதுவும் இந்த வருஷமே இப்படி நினைக்கல என்ன. ஒரு நாலு மாதத்துக்கு இப்படி ஒரு வீடும் கட்டியாச்சு.
ஆ அதான்.
இப்போ தங்கம் எங்கே என்ன மாதிரி ஆ சொல்லுங்க. வந்தோடனே சொன்னீர் அண்ணா அந்த கனவு இல்லாமண்டு. அப்போ என்ன சொல்ல விரும்புறேன்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அவ்வளோதான். ஓகே, உண்மைக்குமே சந்தோஷம்.
ம்
சரி, இப்போ நீங்கள் வர பஸ்ஸு நான் மூன்று மணிக்கு பஸ்ஸுன்னு சொன்னாடி போக வேணும்.
ம் பஸ்
இனிமே வந்து அதாவது தங்கா மம்மி எல்லாரையும் வந்து குடிபூரெல்லாம் சந்திக்கலாம்.
குடிபூரில் சந்திப்போம். ஏன்னா அதுக்கிடையில வீட்டாங்க மல்லைய வேற இல்லையா வருவோம்.
ஓகே, ஓ நாங்கள் வருவோம். வேண்ட எல்லாருக்கும் நேரு அழைப்பு விடணும்.
ஆ எல்லாரும்
அப்போ அதனாடி கண்டிப்பாக வருவோம். ஓகே, சந்தோஷம். இந்த சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
ம் பாய்.
பாய். சரி.